Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா நம்ம உலகநாயகன் kamalhaasan சார் அவருடைய அப்கமிங் மூவியான thuglife திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் kamalhaasan நடிச்சிருக்காரு. ஹீரோனியாக பார்த்தீங்கன்னா அபிராமி நடிச்சிருக்காங்க. எஸ்டிஆர், நாசர், த்ரிஷா மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர் யாருன்னா மணிரத்னம் அவர்கள் தான் அந்த படத்தை இயக்கியிருக்காரு. மியூசிக் டைரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா ஏஆர் ரகுமான் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரோட சின்ன கிளிப்ஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிளிப்ஸ் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்துச்சுங்க. இப்போ இந்த படத்தை பற்றி என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் kamalhaasan சார் அவருக்கு ஒரு மிகப்பெரிய இட்டு கொடுக்கும் நம்ம எதிர்பார்க்கலாங்க இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல. அது மட்டும் இல்லைங்க, இந்த திரைப்படத்துக்கான டீசர் அனௌன்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் அனௌன்ஸ் பண்ண வராங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை ஜூன் மாதம் அஞ்சாம் தேதி இரண்டா தியேட்டருக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் அந்த உலகநாயகன் kamalhaasan அவருடைய அப்கமிங் மூவியான thuglife திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற நம்ம உலகநாயகன் சம்மந்தமான மூவிஸ் அப்டேட்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.